இந்த படத்துடைய கதாபாத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமா விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி எப்பவுமே நம்ம இந்த பக்கத்து வீட்டு பையன் கேரக்டர்ஸ்லாம் கொடுத்தா சூப்பரா பண்ணிடுவாப்ல. அதுலயும் முக்கியமா தன்னுடைய பார்ட்னருக்கு சப்மிசிவா இருக்கிறது, அவங்களுக்கு அடங்கி போறது, இந்த மாதிரியான கேரக்டர்லாம் ரொம்பவே கியூட்டா பண்ணுவாரு. முக்கியமா இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, அப்புறம் காதலும் கடந்து போகும், இதுலலாம் எப்படி ஒரு சாஃப்ட் நேச்சரா கொடுத்துருப்பாங்களோ அந்த சாஃப்ட் நேச்சரை ஃபோக்கஸ் பண்ற மாதிரியான படமா தான் இதுவும் இருக்கு. என்னதான் சண்டை காட்சிகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் தாண்டி அவர் இந்த சாஃப்டா பேசுற டோன் எல்லாமே நமக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும். ரொம்ப அழகா அந்த கேரக்டரை கேரி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் Nithya Menen எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விஜய் சேதுபதிக்கு டஃப் கொடுக்குற மாதிரியே ரொம்ப சப்பியான சாமிங்கான கேரக்டரா தான் இதுல பண்ணியிருக்காங்க. முக்கியமா அவங்க ரீசெண்டா நடிச்சிருந்த திருச்சிற்றம்பலம் படத்தையே எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள்னாலே ரொம்ப நளினம், அந்த மாதிரியான ஒரு அமைதி, அந்த மாதிரி விஷயங்களையே அழகா போர்ட்ரே பண்ணிட்டு இருந்த சமயத்துல அவங்க திமிரா பேசுறது, ரொம்ப கேஷுவலா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அழகா அந்த படத்துல போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துலயும் ரொம்ப திட்டுறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி யதார்த்தமான கேரக்டர், பெண்கள்லாம் இப்படியும் இருப்பாங்கப்பா அப்படின்னு ஷோகேஸ் பண்ற ஒரு கேரக்டரா கொடுத்திருந்தாங்க. அதையும் விஜய் சேதுபதிக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ரொம்ப அழகாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.